This summer, meet the magical mermaid at V G P Marine Kingdom from April twelfth till May thirty-first, two thousand twenty-four.
VERANDA RACE banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
Legend Saravana ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியை ஆஃபர். சவரனுக்கு ஆயிரம் ரூபாய் தள்ளுபடி. இச்சலுகை மே பன்னிரண்டு வரை.
IBC Tamil நேயர்களுக்கு அன்பான வணக்கம். Savukku Shankar கைது செய்யப்பட்டது முதல் அது குறித்து பல்வேறு கேள்விகளும் கருத்துகளும் வந்த வண்ணமே இருக்கின்றன. அது குறித்து தான் இன்றைய அமர்வில் நாம் விவாதிக்க இருக்கிறோம். வாய்ஸ் ஆஃப் தமிழ்நாடு நிறுவனர் வழக்கறிஞர் ராஜசேகர் நம்மோடு இந்த அமர்வில் இணைந்திருக்கிறார். அன்பான வணக்கம்.
வணக்கம் சார்.
நல்லா தான் உள்ளே போறாரு, வரும்போது கட்டோட வராரு, எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதாவது சங்கர் என்கின்ற ஒரு தனி மனிதன்,
ஆச்சிமுத்து சங்கர்னு சொல்லுங்க, அதான் அவரோட பேரு. அதுக்கப்புறம்
ஆட்சிமுத்து சங்கர் என்கின்ற ஒரு தனி மனிதன் தன்னுடைய தகப்பனார் இறந்த பிறகு கம்பேஷனேட் கிரவுண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த அடிப்படையில் தமிழ்நாடு காவல்துறையில் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்டாஃபாக
லஞ்ச ஒழிப்பு துறையில்
லஞ்ச, அது அப்போ தமிழ்நாடு போலீஸோட காவல்துறையில் ஒரு பிரிவு தான் லஞ்ச ஒழிப்புத்துறை. அதில் வந்து ஒரு பேசிக் பொசிஷன், ஒரு கிளர்க்காக ஜாயின் பண்ணுறாரு.
மெடிக்கல் எக்ஸாமினேஷன் பண்ணும்போது உடல் நலத்தோடு இருக்கின்ற Savukku Shankar உள்ளே போகும்போது நல்ல ஆரோக்கியத்தோட போறாரு.
சொல்கிறேன் ஐயா, சார் சார் சொல்கிறேன் இருங்க, சொல்கிறேன், கண்டிப்பாக சொல்கிறேன்.
வெளியே வந்த உடனே
ஃபஸ்ட்டு ஒரு ஒரு நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ஒரு கோர்வையாக சொன்னால் தான் அது புரியும் உங்களுடைய வியூவர்ஸ்க்கு.
கோர்வையா சொன்னாதான் ஏன் கை உடைக்கப்பட்டதுன்னு புரியுமா?
ஆ அதான் ஏன் எப்படி அது நடந்ததுன்னு புரியும். உடைக்கப்பட்டதுன்னு உங்களுடைய கேள்வி, உடைக்கப்பட்டதா இல்லையா என்று நீதிமன்றத்தில் அவங்க சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் அதை பற்றி தான் சொல்ல சொல்ல போகிறேன். ஏன்னா நீங்கள் கொஞ்சம் இடை,
கோபாலகிருஷ்ணன் என்கிற சவுக்கு சங்கருடைய வழக்கறிஞர் சொன்னதான் நான் சொன்னேன். ஏன்னா நான் போய் பார்க்கல, எனக்கு தெரியாது.
அதாவது வழக்கறிஞர்கள், வழக்கறிஞர் தொழில் என்பது இல்லை, வழக்கறிஞர் தொழில் என்பது என்னுடைய கிளையண்ட் என்கிட்ட சொல்கிற விஷயத்த நான் பொது வெளியிலையும் நீதிமன்றத்திலும் சொல்கிறது தான் வழக்கறிஞருடைய பணி.
நீங்களும் ஒரு வழக்கறிஞர். ஆனால் சிலது பார்க்கும்போது தெரியுது இல்லைங்க,
தன்னுடைய இல்லைங்க இருங்க, கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரித்து அதை ஆராய்ந்து சொல்வதுதான் மெய்.
மெய் கிடைக்கும் என்கிற நம்பிக்கையில் தான் திரு ராஜசேகர் அவர்கிட்ட நம்ம கேட்டுட்டு இருக்கோம்.
அதுதான் அதுதான் அதனால ஒருத்தர் பாரு பார்த்ததுக்காகவே இதெல்லாம் யூகத்தின் அடிப்படையில் இப்படி நடந்திருக்கும் சொல்வது என்னுடைய வாதமோ என்னுடைய பார்வையோ அல்ல.
சரி,
நான் வந்து அவருடைய நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் இருந்திருக்காரு, அவர் பணியாற்றுறாரு. மிச்ச நடுவில் அவர் வாழ்க்கையை நீங்கள் சொன்னீங்க. அவர் வந்து சவுக்கு தளத்தை ஆரம்பித்தார், முடக்கினார். அங்கே வரைக்கும் நீங்கள் சொன்னது ஒரு தொண்ணூறு சதவீதம் உண்மை.
நடந்துச்சு.
ஒரு பத்து சதவீதம் எப்பவுமே we make errors, நம்மளுக்கு தெரியாத சில விஷயங்களும் நடந்திருக்கலாம்.
இல்லை, நான் சொன்ன வரைக்குமே எல்லாமே உண்மைதான்.
ஓகே, I don't deny. சப்சிக்வெண்ட்டாக என்ன பண்ணுறாரு, அவருடைய எப்படி சொல்றது, ஃபெமிலியாரிட்டி, அவருடைய பாப்புலாரிட்டி, அவருடைய அறிமுகம் பொதுவெளியில் விளம்பர சமூக ஊடகங்களில், ஏன் எங்களுடைய voice of Tamil Nadu V O T twenty four செவன்லேயும் அழைத்து பல முறை பேட்டியர்.
தன்னை விளம்பரப்படுத்திக் கொள்ள வேண்டுமா?
அப்போல்லாம் சங்கர் என்கின்ற இந்த சவுக்கு தளத்தை நடத்திய சங்கர் ஓரளவுக்கு நியாயமாகவும் உண்மையாகவும் பேசியது அனைவரும் அறிந்த ஒரு விஷயம். அவருக்கு வளர்ந்த அந்த சமூக ஊடகங்களும் அவருக்கு வளர்ந்த அந்த பாப்புலாரிட்டி, அறிமுகமும் அந்த பெரிய வரவேற்பும் அவர் வந்து நிச்சயமாக சரியான முறையில் பயன்படுத்தி இருந்தார். சப்சிக்வெண்ட்டாக நீதிமன்றத்தையும் நீதிபதிகளையும் நேரடியாக தாக்க ஆரம்பித்தார். அதில் அவர் கைது செய்யப்பட்டார். கண்டெம்ட் ஆஃப், அதான் நீதிமன்ற அவமதிப்பு சோமோட்டோ வழக்கில் மன்னிப்பு கேட்க மாட்டேன், ஒரு ஹீரோயிசம், அதாவது சினிமாவில் வர ஒரு ஹீரோவுடைய கேரக்டர் மாதிரி அவர் பிஹேவ் பண்ணார்.
ஆறு மாத சிறை தண்டனை அனுபவிச்சாரு.
அது ஒரு தனிப்பட்ட வாதம். அப்போது நான் அவருக்கு அழைத்து சொன்னேன், மன்னிப்பு கேட்டுருங்க, நீங்கள் உள்ளே போயிடுவீங்க அப்படின்னு சொன்னேன். ஒரு ஒரு பொதுநல விரும்பியா நான், எனக்கு வேற எந்த விதமான கான்டாக்ட் இல்லை. அவர் வந்து
சிறைக்கு போகாம தடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. வழக்கறிஞரா நீங்க அதை எடுத்து சொல்றீங்க,
ஆமாம் வழக்கு, ஏன்னா நம்ம விஓடி சேனல்லாம் வந்து பேசினார். அது ஒரு ஒரு அடிப்படை பேசிக் ஒரு எட்டிக்கெட்டுன்னுவாங்க, பேசிக் அடிப்படை நாகரிகத்தன்மை.
ஒரு அக்கறை. ம்
ஸோ அது அதன் அடிப்படையில் ஃபோன் பண்ணா அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் உள்ளே போனார், வந்தார், எல்லாம் ஓகே. உள்ளே போயிட்டு வந்த வரைக்கும் ஃபைன். பட் திடீரென்று அவருடைய வாதம், நான் வந்து பத்து ஆண்டுகள் திமுகவை ஆதரவு ஆதரித்து அதிமுகவை எதிர்த்தேன், அப்போது நாம் இதெல்லாம் வந்து உண்மையாக கூட இருக்கலாம். இவர் ஆதர ஆதரித்ததுனால அதிமுக தோல்வி அடைந்து திமுக ஆட்சிக்கு வந்ததுன்னு சொல்வது கொஞ்சம் மிகைப்படுத்தப்பட்டு ஏற்றுக்கொள்ள முடியாத.
இவர் சொல்லி தான் ஆட்சிக்கு வந்ததாவா?
இல்லை இல்லை அவர் தன்னை சொ நான் வந்து யூடியூப்ல வர வீடியோஸ் வீடியோஸ் அவர் சொல்றாரு, பத்தாண்டுகள் உங்களுக்கு ஆதரிச்சு அதிமுக எதிர்த்து அப்போ இனிக்குதா, அப்போ நல்லா இருந்துச்சா, இப்போ எதிர்த்து பேசினா உங்களுக்கு கசக்குதா அப்படின்னு கேட்குறாரு.
நடக்கிறதா இல்ல, அதான் அதுல சொல் அப்படின்னு திமுக நோக்கி கேட்கிறேன்.
சார் திமுக சி இதெல்லாம் வந்து ப்ராபபிலிட்டிஸ், யூகம், இதெல்லாம் வந்து தன்னை பற்றி சொல்கிறாரு. இப்போ கம்மிங் டு your question, ஏன்னா நீங்கள் கை உடைக்கப்பட்டதா உடைந்ததா உள்ளே போனான்னு, அவருக்கு நீதிமன்றத்தில் அவருடைய ஆட்கொணர்வு மனு, அவங்க தாயார் போட்ட ஆட்கொணர்வு மனுவில் நீதிமன்றத்தில் அரசு தரப்பில் சொல்லப்பட்ட ரெக்கார்டில் சொல்லப்பட்ட வாதம் என்றால், அவருக்கு இடுப்பில் ஏதோ சர்ஜரி பண்ணியிருக்காங்க.
சரி
பதினஞ்சு ஆண்டுகளாக கிரானிக் சுகர் பேஷண்ட், சர்க்கரை வியாதி கிரானிக் அவருக்கு இருக்குது. அது இல்லாமல் கையில் வந்து ஏற்கனவே ஏதோ அடிபட்டு ஒரு இரும்பு இது வச்சுருக்காங்க, உள்ள ராடு வச்சுருக்காங்க, ராட்னா பிளேட் பிளேட் வச்சுருக்காங்க.
சரி, ஒரு ராடு வச்சிருக்காங்க. ம்
இதெல்லாம் ஏற்கனவே ரெக்கார்டில் இருக்குது. அவரை கைது செய்து தேனியிலேருந்து கொண்டு வரும்போது தாராபுரத்தில் காவல்துறை விபத்து நடக்குது.
விபத்து விபத்து நடக்குது.
விபத்தில் என்ன அடிபட்டது, ஏற்கனவே பட்ட அடி மேலே பட்ட அடியா, இதெல்லாம் வந்து நான் மருத்துவர் கிடையாது, நான் வழக்கறிஞர். ஆனால் உடனே காவல்துறை செய்த ஒரு புத்திசாலித்தனமான ஒரு நடவடிக்கை, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எடுத்துகிட்டு போய், கோவை மெடிக்கல் நினைக்கிறேன், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போய் அந்த சீனியர் டாக்டர்ஸ் ஆர்எம்ஓ எல்லாரையும் வெரிஃபை பண்ணி எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணுறாங்க. அப்போது இந்த இன்ஜுரிஸு இதெல்லாம் வந்து அட்மிட் பண்ணோம். அவரை மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி ரிமாண்ட் பண்ணுறதுக்கு கொண்டு போகும்போது அவருடைய வாக்கு மூலம் பிஃபோர் the magistrate, கையிலலாம் அடிபட்டிருக்குன்னா ஆமாங்க எனக்கு இதெல்லாம் நடந்திருக்குது, ஆக்சிடெண்ட்டில் எனக்கு கையில் அடிச்சு உள்ளே வந்து எனக்கு பிளேட் வச்சுருக்காங்க, எனக்கு முதுகு வலி இருக்குது, இதெல்லாம் அவர் அவரே சொல்கிறார். அதெல்லாம் மேஜிஸ்ட்ரேட் ரெக்கார்ட் பண்ணுறாரு.
அதே நீதிபதிக்கு முன்னாடி அவர் சொன்ன இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன். பத்து பேர் என்னை வந்து கொடூரமாக தாக்கினார்கள் அப்படிங்கிறதையும் அவர் சொல்லியிருக்கிறார். அதுவும் நடந்திருக்கு.
இருங்க, விபத்து நடந்து தாக்கினார்கள், அதனால தான் பிளேட் வச்சாங்களா?
அப்படி சொல்லி நீங்க நீதிமன்றத்துக்கு முன்னாடி என்ன சொன்னாருன்னு நீங்க சொன்னீங்களோ அப்ப நீதிபதி முன்னாடி அவர் சொன்னதை எல்லாத்தையும் சொல்லணும்ல.
அதனால தான் கை இல்லை இல்லை இருங்க இருங்க இல்லை மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி சொன்ன விஷயத்தை நான் சொல்கிறேன்.
சரிங்க.
கை தாக்கினார்கள்னு சொன்னாருன்னு சொல்கிறீங்க, அதனால கை உடஞ்சிச்சுன்னு அவர் சொல்ல,
ஆமா, தாக்கினார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்,
தாக்கினார்கள்னு சொல்கிறாரு, கை உடஞ்சிச்சுன்னு சொன்னாரா?
சொல்லல. நீங்க வழக்கறிஞர் அப்படின்றத நிரூபிக்கிறீங்க.
இல்லை, அப்படி இல்லை, அப்படி இல்லைங்க. நீங்கள் கை உடஞ்சது, சி எதை வேணால் நம்ம பிரித்து திரிச்சு ட்விஸ்ட் பண்ணி இப்போ இல்லை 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 எப்படி
இல்ல, எங்களுக்கு நோக்கம் என்னன்னா ஐபிசி தமிழுக்கு பாக்குற நேயர்களுக்கு என்ன நடந்திருக்குன்றது வேணும். அதுக்காக தான் இந்த அமர்வு.
மணிமாறன் இவ்வளோ தெளிவாக கிராஸ் பண்ணுறாருன்றது பாராட்டு உங்களுக்கு, I give it you. ஆனால் கை உடைச்சிட்டாங்க எனக்கு அப்படின்னு நீதிமன்றத்தில் ரெக்கார்ட் ஆயிருக்குதான்னு எனக்கு ஒரு அந்த அந்த ப்ரூஃப் காமிங்க. நான் இல்லை, அப்போது கை உடையல நான் சார் இல்லை தாக்கினாருன்னு அவர் சொல்கிறாரு.
அப்படி இல்லை. ஆ, அப்ப தாக்கினதை திரு ராஜசேகர் ஒத்துக்கிறாரு. ஆமா
இவர் directorate of medical legal services D L S A authorities D L S A authorities வந்து போய் எந்த சம்பவம் நடக்கலன்னு ஏடிஜிபி பிரிசன்ஸ் ஒரு அஃபிடவிட் போடுறாரு, அங்கே எந்த தாக்குதலும் நடக்கவில்லை என்று. See, it is matter to be investigated thoroughly. அது நான் அப்படியே விடுறேன். இதையெல்லாம் நீங்கள் சொன்ன எல்லாத்தையும் உயர்நீதிமன்ற நீதிபதி அமர்வு பெஞ்ச் ஜஸ்டிஸ் ஜெகதீஷ் சந்திரா, ஜஸ்டிஸ் கலைமதி முன்னிலையில் ரெக்கார்ட் பண்ணுறாங்க. அதாவது அவர் விபத்தில் அடிபட்டு அவர் கை உடைந்ததா நீங்கள் சொல்கிற வாதம் பிறகு மூத்த வழக்கறிஞர் ஜான் சத்யன் தான் ஆர்கியூ பண்ணுறாரு. இல்லைன்னா அவர் ஏற்கனவே உள்ள இரும்பு ராடு வச்சுருக்காங்க, பிளேட் வச்சுருக்காங்க, பேக் பேக்கில் அவருக்கு வந்து சர்ஜரி பண்ணியிருக்காங்க, அவர் சுகர், இதெல்லாம் வந்து எதன் அடிப்படையில் இருந்தது? It has to be investigated. இந்த ஆட்கொணர்வு மனுவை அவங்க தாயார் வந்து சிறை மாற்றி கேட்குறாங்க. அதை வந்து சிறைத்துறை பரிசீலித்து அவங்களுக்கு முடிவு கொடுங்கன்னா மாற்றி கொடுங்கன்னு அர்த்தம். அது நீதிமன்றம் வந்து மாற்று அப்படின்லாம் சொல்லாது, பரிசீலிக்க சொன்னாலே பொருள் அதான், அது அது அதான் பொருள்.
ஆமா ஆமா, பரிசீலிக்க சொன்னாலே அது வந்து அதான் பொருள்.
அப்படி இருக்கும்போது காவல்துறை அப்படியே எல்லாருமே வந்து சாதுக்களும் அப்படியே தேவ தூதர்களும் உள்ள ஒரு துறை கிடையாது.
சரி,
நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் இப்போ அவங்க அடிக்கவே இல்லை, Savukku Shankar பொய் சொல்கிறாருன்னு நான் சொல்லவே இல்லை, நான் சொல்லவே இல்லை.
நேர்மையா பேசுறீங்க, மகிழ்ச்சி.
இல்லை இல்லை நேர்மையா இல்லை, பேசுறது உண்மையாக பேசணும். காவல்துறை என்ன செய்தார்கள் என்பது ஐ கோ வித் ரெக்கார்ட்ஸ். காவல்துறை அஃபிடவிட் போட சொல்லியிருக்காங்க, I go with records. Medical records ரெண்டு ஹாஸ்பிட்டலில் வெரிஃபை பண்ணி இந்தந்த பிரச்சனைங்க அவர் ஏற்கனவே இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க.
எனக்கு இன்னும் ஒரே ஒரு தெளிவு மட்டும் கொடுங்களேன். விபத்து நடக்கும் பொழுது அந்த Savukku Shankar க்கு உடனடியாக பிரேக் போட்டதுனால எனக்கு வந்து உதட்டில் ஒரு சின்ன அடிபட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனால் விபத்துல எனக்கு ஏற்கனவே பட்ட இடத்திலே மறுபடியும் காயம் பட்டுடுச்சு, விபத்துனால இந்த மாதிரி எனக்கு நேர்ந்து போச்சு அப்படின்றத எங்கேயாவது Savukku Shankar நீதிபதி முன்னாடி சொல்லியிருக்கிறாரா?
எனக்கு சொன்ன மாதிரி என்னுடைய அறிவு கேட்டின வரைக்கும் நான் கேள்விப்படல. ஆனால் விபத்து விபத்து இருங்க இருங்க விப
எதுக்காகனா காவல்துறை தாக்கினார்கள் அப்படின்றத நீங்க ஒத்துக்கிறீங்க, ஆனா காவல்துறை தாக்கினதுனால கை உடைஞ்சதுன்னு அவர் சொல்லவே இல்லைன்னு சொன்னீங்க.
இல்லைங்க, விபத்து நடந்தது உண்மை.
நடந்தது, ஆமா.
விபத்து நடந்தது, அது விபத்தா இல்லையா என்பது என்கிட்ட கேள்வி கேட்டீங்கன்னா அது விபத்து நடந்த சம்பவத்தில் அது ஒரு இன்வெஸ்டிகேட் பண்ணோம்,
இல்ல, அந்த விபத்தின் மீது எனக்கு சந்தேகமே இல்லைன்னு Savukku Shankar ஏ சொல்லியிருக்கிறார்.
அது விபத்து.
ம், அது விபத்தா தான் நான் பாக்குறேன், எனக்கு ஒன்றும் அதுல ஐயம் இல்லை.
Savukku Shankar சொல்லிட்டா அது காஸ்பிள் ட்ரூத், அதான் மகாபாரதம், அதான் பைபிள், அதான் குரான்.
அதாவது அப்படி இல்லை, நான் என்னன்னா அவர் பாதிக்கப்பட்டவர் என்கிற கோணத்துல பார்க்கும் பொழுது எல்லாருடைய நோக்கம் என்னது, உள்ள கூட்டு போனாங்க இந்த மாதிரி கை உடைஞ்சிருக்கு.
சரி சார் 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 இதே காவல்துறை எனக்கும் நானும் பாதிக்கப்பட்டிருக்கேன். உதாரணம்
இல்ல இதுல இது இது மட்டும் தான் எனக்கு வேணும். Savukku Shankar ஒரு விபத்தை வந்து இல்ல இல்ல இது திட்டமிட்ட சதின்னு கூட சொல்லியிருக்கலாம், அவர் அப்படி சொல்லலையே, அதுதானே கேள்வி
சார், Savukku Shankar சொல்வதெல்லாம் உண்மை என்றால், காவல்துறை சொல்வதெல்லாம் பொய் என்றால் வைத்து கொண்டால் கூட, என்னை பொறுத்தவரை இந்த வழக்கு உயர்நீதிமன்றம் பெஞ்ச் டிவிஷன் பெஞ்ச் வரைக்கும் போயிடுச்சு. அங்கே வந்து எல்லாமே ஓப்பனாக டிஸ்கஸ் பண்ணிட்டாங்க. இந்த ரெக்கார்ட்ஸ் இந்த ரெக்கார்ட்ஸ் Savukku Shankar நீதிபதி உயர்நீதிமன்ற நீதிபதிகள் ஜெகதீஷ் சந்திரா நீதிபதி கலைமதி அமர்வே என்ன சொல்றாங்கன்னா, இந்த விபத்துல நடந்த இந்த இந்த Savukku Shankar க்கு கை உடைஞ்சிச்சா இல்லைன்னா எப்படி உடைஞ்சது, காவல்துறை தாக்கி கை உடைஞ்சான்னு சொல்லிட்டு அது சந்தேகத்துக்கு உட்பட்டது, it we we doubt it அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அப்படின்றத சொல்லி
அதே தான் என் கருத்து.
அதை நீதிமன்றம் பார்த்துக்கிட்டோம்.
இல்லை இல்லை எனக்கும் அந்த டவுட் இருக்குது, உங்களுக்கும் அந்த டவுட் இருக்குது.
சந்தேகம்.
பட் இது வந்து காவல்துறையில் இரண்டு பேருக்கு தான் தெரியும், Savukku Shankar க்கும் அடித்த காவல்துறைக்கும் தான் தெரியும். என்னோட அது நீதிமன்றம் நீதிமன்றம் சொன்ன அதே கருத்து தான் என் கருத்து.
இன்னொன்னு, இந்த அமர்வோட நோக்கம் என்னன்னா, அவர் யார் எந்த பொறுப்பில் இருந்தாலும் அந்த பதவிக்கான மரியாதை யாரா இருந்தாலும் கொடுக்கத்தான் வேண்டும், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என்ன பேசியிருந்தாலும் சட்டத்தின் முன் அவர் நிறுத்தப்பட்டு அதற்குண்டான தண்டனையை அனுபவிக்க வேண்டிய பொறுப்பும் அவருக்கு இருக்கு. அதை வந்து யாருமே மறுக்கல. ஆனாலும் கூட மனித உரிமை மீறல் இருக்கக்கூடாது அப்படின்றதான் ஒட்டுமொத்தமா எல்லாருமே எதிர்பார்க்குறது. இன்னைக்கு Savukku Shankar வந்து ஒண்ணும் இல்லை, இந்த தேர்தல் நடக்கின்ற சமயத்துல காவல்துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கின்ற நபர்கள் ஐந்து பேர் மரணிக்கிறாங்க, காவல் மரணம்னு நம்ம சொல்றோம். அப்படி இருக்கும் பொழுது ஏன் ஒரு சந்தேகம் வராது? இன்னைக்கு Savukku Shankar, நாளைக்கு யாருக்கோ, அது எல்லாருக்கும் நடந்துட்டா என்ன ஆகுறது? அதான் பயம்.
அதாவது நான் வந்து மீண்டும் என்னுடைய கருத்தை ஆழமாக பதிவு செய்கிறேன். காவல்துறை யூபியில் என்ன நடக்கின்றது, ராஜஸ்தானில் என்ன நடக்கிறது, மத்திய பிரதேசில் என்ன நடக்கின்றது, குஜராத்தில் என்ன நடக்கிறது, அதுதான் இன்றைக்கி தமிழ்நாட்டில் நடக்குது. காவல்துறை இல்லை என்ன நடக்குன்னா இந்த மாதிரி சம்பவங்கள் அங்கங்கே நடந்து கொண்டு தான் இருக்கிறது.
என்ன நடக்குதுன்றதையும் சொல்லிடுங்க.
எல்லாமே விவாதிக்கப்படணும், நீதிமன்றத்தில் எடுத்துன்னு போய் வழக்காக இது பண்ணணும். சிலது உண்மையாக இருக்கலாம், சிலது பொய்யா இருக்கலாம். Benefit of doubt I give it to the victim அப்படின்னு வச்சுப்போம். நான் இந்த வழக்கை பொறுத்தவரை Savukku Shankar ரொம்ப நல்லவர்னு வச்சுப்போம் ஒரு வாதத்துக்காக. காவல்துறை இல்லை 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 இல்லைங்க, நான் உதாரண ஒரு வாதத்துக்காக சொன்னேன்.
கேள்வி அதுவே கிடையாது. Savukku Shankar நல்லவரா கெட்டவரானே கிடையாது. சொல்லுங்க.
Savukku Shankar ரொம்ப நல்லவர், அவர் எந்த தவறும் பண்ணல, அவர் மீது பொய் வழக்கு போட்டு கைது பண்ணி சிறையில் அடைச்சிட்டாங்க அப்படின்னு ஒரு வாதத்துக்கு வச்சுப்போம். அப்படியே ரிவர்ஸாக வருவோம். Savukku Shankar ஏன் கைது செஞ்சாங்க?
அவர் மேல புகார் கொடுத்திருக்கிறாங்க.
இருங்க, ச என்ன புகார் என்ன புகார்
அதன் அடிப்படையில் பெண் காவலர்களை இழிவாக பேசினார் அப்படின்ற புகார் இருக்கு. ஆதாரம் இல்லாமல் அரசு அதிகாரிகள் மீது குற்றம் சுமத்துகிறார், நிறைய பழி சொல்றார் அப்படின்னு ஒண்ணு இருக்கு.
அதெல்லாம் சொன்னாரா?
இல்ல இதெல்லாம் இருக்கே, யார் சொன்னது?
இல்லை அதெல்லாம் சொன்னாரா? இல்லை அது கூட புனைக்கப்பட்ட பொய் பொய் வழக்கா, புட்டப் கேஸ்?
இல்லை அப்படி சொல்லவே இல்லை. நாங்க எதை
இல்லை இல்லை கேட்குறேன் சார். நான் ஒரு ஒரு சரி, நம்ம ஒன்லி டெவில்ஸ் அட்வொகேட்டாக நான் உங்ககிட்ட பேசுகிறேன்.
சரிங்க,
சரி, நான் வந்து நான் நான் வந்து ஒரு டிஃபென்ஸ் லாயர், அதாவது ஆல்வேஸ் கிரிமினல் சைடில் டிஃபென்ஸ் லாயர். எனக்கு வந்து கைது நடவடிக்கை நான் வரவேற்றதே கிடையாது. அது எந்த கைது நடவடிக்கையாக இருந்தாலும், அரவிந்த் கெஜ்ரிவால் கைதும் சரி, ஹேமந்த் சோரன் கைதும் சரி, செந்தில் பாலாஜி கைதும் சரி, யாரை கைது செய்தாலும் நான் வந்து கைதியை வரவேற்று இந்த கைது நடவடிக்கை சூப்பர் என்ஃபோர்ஸ்மெண்ட். மேக்ஸிமம் கைது பண்ணுறீங்கன்னா பிரைமா ஃபேஸ் எவிடன்ஸ் இல்லாமல் எவிடன்ஸ் இருந்தாலும் கைது பண்ணலாம் ஒரு வழக்கில். ஆனால் இதெல்லாம் கைது பண்ணும்போது இந்த மாதிரி பேசுகிறவங்களுக்கு கைது பண்ணிங்கன்னா தமிழ்நாட்டில் ஏழு கோடி மக்களில் ஒரு ஆயிரம் பேர் பேசுகிறோம் வச்சுக்கோங்க, அதில் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது பேர் ஜெயிலில் தான் இருக்கணும். இதெல்லாம் கிரவுண்ட்ஸ். ஆனால் பேசுறதுக்கு என்பது ஒரு வரைமுறை இருக்குது, எல்லைக்கு உட்பட்டு பேசணும்.
அது நாங்களும் உடன்படுறோம்.
நான் நான் நானும் பேசுகிறேன் சார்.
என்னன்னா ஆ
சி நான் வந்து சங்கர் பேசியது முழுக்க முழுக்க தவறு, நான் சங்கர் பேசியது முழுக்க முழுக்க சரி என்று நான் அந்த வாதத்துக்கே போகல. நீங்கள் பேசலாம், அவர் சொல்கிறதுல சில விஷயம் உண்மையாக கூட இருக்கலாம். பட் அதை வந்து பொது வெளியில் பேசும்போது ஆ அதாவது சில விஷயத்த இலைமறைவு காய்மறைவுன்னு சொல்லுவாங்க.
பேசும்பொழுது சில வரைமுறையோட பேசணும் அப்படின்றதான் நோக்கம்.
தகவலை தெரிவிக்கலாம். உதாரணத்துக்கு இந்த
இல்லை எனக்கு அது புரிஞ்சிச்சு. இப்ப சரி, அடுத்த கட்டமா இது வரும். இது ரொம்ப நேரம் இதே பேசிட்டோம். அதாவது ஒருத்தரை கைது பண்றோம், எட்டு வழக்குகள் வரைக்கும் பதிவு செய்யப்பட்டிருக்கு.
உடனடியாக அவருடைய அலுவலகம், அவருடைய வீடு எல்லா இடத்துலையும் சோதனை நடத்துறோம். இது போன்ற வழக்குகளுக்கும் வீட்டுல சோதனை நடத்துறதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? வழக்கறிஞராக நீங்க நிறைய விஷயங்கள் பார்த்திருப்பீங்க.
அதான், அதாவது அவரை வந்து முதல் இந்த அவதூறு பரப்பினார். பெண் காவலர்களை, பெண் அதிகாரிகளை மிகவும் தரக்குறைவாக அவங்க பதவிக்காக அவங்க வந்து பேசினா அது அதில் தான் ஃபஸ்ட்டு கைது கைது பண்ணுறாங்க.
இழிவாக பேசியிருக்கிறார்.
அப்புறம் அவரை அரெஸ்ட் பண்ண போகும்போது கூட உடனே உடன் இருந்த இருவரும் கஞ்சா வைத்திருந்த நானூறு கிராம் கஞ்சா வைத்திருந்ததுக்காக, காரில் இருந்ததுக்காக பொசிஷன் ஆஃப் பேண்ட் நார்காட்டிக் சப்ஸ்டன்ஸில் அதில் வழக்கில் கைது பண்ணுறாங்க. அது அந்த வழக்கின் அடிப்படையில் திருப்பி என்ன பண்ணுறாங்க, அவருடைய வீடையும் அலுவலகத்தையும் சர்ச் பண்ணணும்னு வாரண்ட் வாங்குறாங்க மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் இந்த கஞ்சா கேஸில். அதை கனெக்ட் பண்ணி இது எல்லாம்.
அவர் கண்காணிக்கப்படும் ஒரு நபர்னு தெரியும். அவர் போகிற வாகன வாகனத்துல போதைப் பொருள் இருந்திருக்குமா, அவர் வச்சுக்கிட்டே எடுத்துட்டே போயிருப்பாரா அப்படின்னு கூட ஒரு கேள்விலாம் இருக்கு. அது வாகனத்திலிருந்து தான் பறிமுதல் செய்யப்பட்டதா அப்படின்றத நீங்களும் பார்க்கல, நாமும் பார்க்கல, யாருமே. ஆனா காவல்துறை சொல்ற விஷயம் போதைப் பொருள் அந்த வாகனத்துல இருந்தது, அதன் அடிப்படையில அந்த மீதி இருக்கிற ரெண்டு பேரையும் கைது செஞ்சதா சொல்லியிருக்காங்க. இப்போ சோதனைக்கும் அதுக்கும் சம்பந்தம் இருக்குன்னு சொல்றீங்களான்னு கேட்கிறேன்.
சார், நான் கஞ்சா அடிக்கிறதில்ல, சிகரெட் பிடிக்கிறதில்ல, எனக்கு நான் தண்ணி அடிக்கிறதில்ல, சொல்லிடுறேன் உங்களுக்கு. ஸோ என் காரில் இதெல்லாம் கிடையாது. நான் வந்து பெருமை இல்லை, நான் ஒரு நார்மல் பர்சன். ஆனால்
யாருடைய வாகனத்துல இதெல்லாம் இல்லையோ அவங்க எல்லாம் வந்து எடுத்துக்காத ஆளுன்னு அர்த்தமா?
இல்லை, அப்படி இல்லை. நான் எனக்கு நான் அந்த வியாபாரம் பண்ணல, நான் ரெட்டி வியாபாரமாக இருங்க நான் சொல்லிடுறேன். இதெல்லாம் வந்து அடிப்படையாக ஒரு பேசிக் காமன் சென்ஸ். இது நம்ம பயன்படுத்தலை. உங்கள் வண்டியில் இருக்காது, என் வண்டியில் இருக்காது. அவர் வண்டியில் இருந்தது இருந்துச்சுன்னு காவல்துறை சொல்லுது.
சொல்றாங்க.
அதுவும் அவருன்னா அவர் கூட இருந்தவங்க கன்சியூம் பண்ணாங்கன்னு சொல்கிறாங்க. அவர் கஞ்சா சாப்பிடுவாரா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஏன்னா நான் அவருக்கு வந்து நெருங்கிய நண்பர் கிடையாது. ஜஸ்ட்டு ஒரு சேனலாக வந்து பேசுகிற ஒரு மேட்டர் ஆஃப் கர்டிசி தான் ஒன்று. ரெண்டாவது, காவல்துறை ஒரு புட்டப் கேஸ் போடுறாங்கன்னா கண்டிப்பாக அது ஃப்யூச்சரில் பூமராங் ஆகும்.
சரி,
மறைந்த அம்மையார் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் ஒரு உச்சநீதிமன்ற நீதிபதி குடும்பத்திலே ஒருத்தர் மீது போட்டு பெரிய லெவலில் அது பூமராங் ஆச்சு. அதுக்காக நீங்கள் வந்து சங்கரும் அதுவும் ஒன்று நான் சொல்ல வரல, உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஸோ எல்லாமே வந்து நீதிமன்றமுடைய பார்வையில் அது கவனிக்கப்படு படுகின்ற ஒரு வழக்காக தான் பார்க்குறோம். ஸோ ஜஸ்ட் லைக் that போய் நீங்கள் சப்ஸ்டான்ஷியேட் பண்ணி அதை பண்ணிட முடியாது. அவர் சப்ளையர் ஒருத்தனை பிடிச்சி நான் நான் தான் வித்தேன்னு சொல்கிறேன். இதெல்லாம் வந்து உங்கள் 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 கூற்றுப்படி சொன்னால் கூட இது வந்து ஒரு புனைக்கப்பட்ட நான் ஃப்ரேம்டு கேசஸாக எடுத்துக்கொண்டால் கூட
ஒரு இடத்துல கூட புனைக்கப்பட்ட வழக்கு நான் சொல்லவே இல்லை.
இல்லை இல்லை புனைக்க இல்லை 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 ஐயம் ஐயம் ஐயத் ஐயத்தின் அடிப்படையில் இப்படிலாம் சொல்லும்போது நம்மளே, அதாவது ஒரு வழக்கறிஞராகவும் ஒரு ஒரு ஆங்கராக ஒரு நெறியாளராக நீங்கள் எவ்வளோ யோசிக்கிறீங்களே, ஒரு ரோபஸ்ட் கவர்மெண்ட் ஆட்சியில் இருக்காங்க.
ஐயம் இருக்கிறது மக்களுக்கு அப்படின்றது மட்டும் தான் சொல்லியிருக்கேன்.
எத்தனை பிரெயின்ஸ், காவல்துறை, ஐபிஎஸ் அதிகாரிகள், ஐஏஎஸ் அதிகாரிகள், அட்வைசர்ஸ், ஆட்சியாளர்கள், அரசியல் தலைவர்கள், இவங்கெல்லாம் இருக்கிற ஒரு அரசு இதெல்லாம் யோசிக்க யோசித்திருக்க மாட்டார்களா?
சரி, யோசிச்சிருப்பாங்க. இப்போ இப்போ இருக்கிற வழக்குல இல்ல இப்ப இருக்கிற இத்தனை
இருங்க இருங்க யோ இந்த வழக்கில் நீங்கள் இந்த வழக்கெல்லாம் போட்டு போகிற போக்கில் நீங்கள் வந்து அவரை டச் பண்ணிட்டாங்க, அவர் இது பண்ணிட்டாங்க. கருத்து சுதந்திரமே ஆர்டிக்கல் நைன்டீன் ஒன் ஏ என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் உங்கள் கருத்தை ஆழமாக, வீரியமாக, தைரியமாக சொல்லலாம்.
சொல்லலாம்,
கருத்து கருத்தளவில் மட்டும் இருக்க வேண்டும், அவதூறாக இருக்கக்கூடாது. ஒன்று, அவதூறு என்பது தனி மனிதனை தரைக்குறைவாக, தனி மனிதனுடைய சுயமரியாதையை தாக்கி கீழ்த்தரமாக பேசுவது கருத்து சுதந்திரம் அல்ல.
தாக்கும் விதமா இருக்கக்கூடாது, தாக்கும் விதமா இருக்கக்கூடாது.
இது வந்து this is the அடிப்படை தன்மை. இப்போ நான் உங்கள் சேனலில் பேசுகிறேன், நான் உங்களை வந்து எனக்கு எனக்கு வந்து கருத்து சுதந்திரன்ற பேரில் ஒரு வழக்கறிஞராக பயங்கரமாக பேச தெரியும் எனக்கு. பேசினா நாளைக்கு நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா நான் ஜெயிலுக்கு போயிடுவேன் நான். So there is there is ஒரு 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 அடிப்படை ஒரு ஒரு எல்லை கோடு நம்மளே வகுத்துக்கணும். இப்படிதான்
Savukku Shankar வீட்லயும் அலுவலகத்திலையும் சோதனை நடத்துறதுக்கு என்ன காரணம்னு கேட்டா அது இது வரைக்கும் நீங்க சொல்லவே இல்லை.
Savukku Shankar இந்த கஞ்சா கேஸ் இருக்குது,
அதனால வீட்லயும் அலுவலகத்திலையும் மறைச்சு வச்சிருப்பாரோ அப்படிங்கிற அடிப்படையில வந்து பாக்குறாங்க.
அது it's agency sir. பாருங்க
மடிக்கணினி எல்லாம் எடுத்துட்டு போயிருக்காங்க, அதுக்கெல்லாம் என்ன காரணம்? இப்போ போதைப் பொருளை
சார், ஒருவேளை அவர் வந்து பிஸ்னஸ் பண்ணிருக்கலாம் அப்படின்னு நினைக்க சி சி எல்லாமே இந்த ஆமாம் அதெல்லாம் அதெல்லாம் மணிக்கண்ணெலாம் எடுத்துன்னு
அதன் மூலமாக எல்லா பக்கமும் எங்கெங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ அதன் அடிப்படையில செய்யறாங்க. சரி, இப்ப இருக்கிற இத்தனை வழக்குகள் அவருக்கு மிகப்பெரிய சிக்கலாக இருக்கும்னா எந்தெந்த வழக்குகள்லாம் சொல்லலாம்?
இந்த பெண் காவலர்களை அவதூறாக பேச நிச்சயமாக சிக்கலாக இருக்கும். கஞ்சா வழக்கு சிக்கலாக இருக்கும். மற்றபடி வழக்கெல்லாம் இப்போ நேற்று கூட ஊட்டியில் ஒரு யாரோ ஒரு இன்ஸ்பெக்டர், லேடி இன்ஸ்பெக்டர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அந்த நீதிமன்றத்துலேயும் சரி அவருக்கு வந்து அவ்வளோ சுலபமாக பிணை கிடைக்காது. குறைஞ்சது ஒரு ஒரு வழக்கும் அவங்க ஆல்மோஸ்ட் எவ்ரிடே ஒரு ரெண்டு மூணு வழக்கில் அவர் கைது செய்யப்பட்டிருக்கார். இது வரைக்கும் ஒரு எட்டு ஒன்பது எட்டு வழக்கு எட்டு வழக்கில் அவர் கைது செய்யப்பட்டிருக்கார்.
எட்டு வழக்கு எட்டு வழக்கு. அதுல குறிப்பா வீரலட்சுமி உள்ளிட்ட இன்னொரு வழக்குல சேர்த்து அவரை வந்து கைது செய்வதற்கு நீதிமன்றம் ஒப்புக்கொள்ளவில்லை அப்படின்னு சொல்லி விஜயராகவன் வழக்கறிஞர் சொல்லியிருக்கிறார் அவருடைய தரப்புல.
சரி, நான் நான் வந்து bail is a rule, jail is an exception. இதுதான் என்னுடைய ஃபேமஸ் கோர்ட் ஆஃப் உச்சநீதிமன்ற நீதிபதி கிருஷ்ணய்யர் வந்து சொல்கிறது. பெயில் வந்து கண்டிப்பாக கொடுத்தான். அதை தான் இப்போ இருக்க தலைமை நீதிபதி மாண்புமிகு சஞ்ச சந்திரசூட் சொல்கிறாரு. என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வழக்கில் அதாவது கைது பண்ணோன்றதுக்காக கைது பண்ணி நீங்கள் ஜெயிலுக்கு அமுச்சிக்கிட்டே இருக்க முடியாது அப்படின்னு ஒரு ஒரு அப்சர்வேஷன் கொடுத்தாரு. ஸோ அதை அதுக்கு உட்பட்டு தான் நான் பேசுகிறேன். நான் எந்த கைதுமே நான் வந்து வரவேற்கல, ச இன்க்ளூடிங் சங்கருடைய கைதும். ஆனால் ஒரு வழக்கில் அவர் சில ஒரு அதிகாரியை பேரொட்டு சொல்கிறாரு, இந்த அதிகாரி பேர் பட்டால் எனக்கு தெரியாது, அந்த அதிகாரி எனக்கு பழக்கம் கூட கிடையாது. What ever it is, ஒரு ஏடிஜிபி ஆஃப் அ ஸ்டேட்டுங்க, அவர் கீழே ஒரு லட்சம் போலீஸ் வேலை செய்கிறாங்க. நீங்கள் வந்து ஒரு ஏடிஜிபியை, எனக்கு அவர் தெரிஞ்ச அதிகாரினாலும் நான் சாதகமாக பேசுகிறேன்னு சொல்லுவேன், எனக்கு அவர் தெரியவும் தெரியாது, பழக்கமும் கிடையாது. அப்பேற்பட்ட அதிகாரியை அவர் இவர் சொல்கிறதுல சில விஷயங்கள் உண்மை இருக்கலாம், பொய் இருக்கலாம். That is subject to investigation or enquiry. ஆனால் ஒரு போலீஸ் ஃபோர்ஸையை டிமாரலைஸ் பண்ணுற மாதிரி நீங்கள், நான் கூட பேசலாம், நீங்கள் பேசலாம், we are outsiders. But நீ காவல்துறையிலே பணியாற்றின ஒரு நபர், காவல்துறையோட ரேங்க் அண்ட் ஃபைலு டிமாரலைஸ் ஆகாதா? அந்த பெண் அதிகாரிகள் மட்டும் இல்லை, ஆண் அதிகாரிகளும் ஆண் காவலர்களும் டிமாரலைஸ் ஆக மாட்டாங்களா? மக்கள் இப்போ அந்த அந்த துறையை எப்படி பார்ப்பார்கள்? இதெல்லாம் யோசிக்க வேண்டாமா?
சரி, சவுக்கு சங்கரின் அடுத்த கட்டம் என்னவாக இருக்கும்?
அவர் ஃபர்ஸ்ட்டு இப்போ எத்தனை கேஸ் போடுறாங்கன்னு தெரில எனக்கு. அதான் சொன்னேன், கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் ஒன்றுமே தெரிலன்ற மாதிரி எனக்கு எனக்கு I am I'm totally clueless.
அப்ப இதுக்கப்புறம் Savukku Shankar அவ்வளவுதான் எடுத்துக்கணுமா?
அப்படிலாம் சி யாரையுமே அவ்வளோதான் சொல்லவே முடியாது. சரி, life is just a journey, ups and downs. நீங்கள் வழக்கமாக சினிமாவில் சொல்கிற டைலாக் தான், கீழே இருக்க மேலே போவான், மேலே இருக்க கீழே வருவான், இதெல்லாம் சகஜம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி யாரையும் யாராலையும் முடிக்க முடியாதுங்க, ஃபினிஷ்லாம் பண்ண முடியாது. பட் இன்றைக்கு சங்கர் அனுபவிக்கிற இந்த கடினமான பாதை அவராலே தான் தேட தேடிக்கொள்ளப்பட்டது. இது மற்ற
சரி, இப்ப நீங்க குறிப்பிட்டு சொன்ன அந்த ரெண்டு வழக்கு இருக்குல்ல, அதுல எவ்வளவு வரைக்கும் தண்டனை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு?
இல்லை, அது ட்ரையலு அதெல்லாம் டெஃபினட்டாக மூன்று ஆண்டுக்கு மேலே தான்.
ஜாமீன்னாக்கா எப்ப கிடைக்க வாய்ப்பு இருக்கு?
அது எந்த எத்தனை வழக்கு நீங்கள் ஜாமீன் சொல்ல முடியாதுங்க. இதெல்லாம் ரொம்ப யூகத்தின் அடிப்படையில் இல்லை, வழக்கறிஞராக கூட சொல்ல முடியாது.
இல்ல வழக்கறிஞரா இருக்கிறதுனால தான் கேட்கிறேன்.
ஏன்னா ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ அவர் போடுற அவர் மேலே இருக்க அந்த அவதூறு பேசினான்ற வழக்கில் ஜாமீன் கிடச்சுன்னு வச்சுப்போம். இந்த கஞ்சா வச்சிருந்தாருல நிச்சயமாக குறைஞ்சது ஆறு மாதத்துக்கு ஜாமீன் வாங்க முடியாது. ரெண்டு, ஏன்னா கமர்ஷியல் குவான்டிட்டி நானூறு கிராமு, ஒரு பத்து கிராம் இருபது கிராம் மாடோ ஓன் யூஸ் ஏதாவது ஒரு ஒரு சிக்ஸ்டி டேஸோ நைன்டி டேஸ்க்குள்ளே வந்துடலாம்.
இப்ப கூடுமான வரைக்கும் Savukku Shankar வெளியே வர முடியாத அளவுக்கான ஒரு வலைப்பின்னல் இருக்குன்னு எடுத்துக்கணுமா?
வலைப்பின்னல்னு அது உங்களுடைய வார்த்தை இல்லை.
எடுத்துக்கணுமான்னு தான் கேட்டேன்.
வலைப்பின்னல் என்பது உங்களுடைய வெளியே வர முடியாது என்பது நீதிமன்றத்துக்கு உட்பட்டது. அவர் வழக்கறிஞர்கள் போய் எப்படி அணுகுறாங்கன்னு. ஒரு வழக்கு உங்கள் மீதோ என் மீதோ யார் மீதும் வழக்கு வந்து கொண்டு இருக்கும்போது, இப்போ எட்டு வழக்கு நாளைக்கு எனக்கு எனக்கு வந்த தகவல், நான் இது பொய்யா கூட இருக்கலாம், பொய் தகவலாக கூட இருக்கலாம், இருபத்தஞ்சி முப்பது கேஸ் கம்ப்ளைண்ட் வாங்கி வச்சிருக்கதா சொல்கிறாங்க.
பதிவு செய்யப்பட இன்னும் கூட அடுத்தடுத்த கணைகள் உண்டுன்னு சொல்ல வர்றீங்க.
ஆமாம். அப்படி இருக்கும்போது நீங்கள் ஒரு வழக்கில் பிணை கட்டா இன்னொரு வழக்கில் அவரை அரெஸ்ட் பண்ணுவாங்க. அப்படியே அப்படியே போயிட்டு இருக்கோம்.
எப்படியா இருந்தாலும் அவன் வெளியே வர விடாத அளவுக்கான காய் நகர்த்தல்கள் இருக்குன்னு புரிஞ்சுக்கணுமா? அப்போ
விடாத அளவுக்கு என்ற வார்த்தை உங்களுடையது. வழக்கு தாக்கல் பண்ணால் சிறையில் தான் இருக்க முடியும், வழக்கு பிணை கரைச்சா வெளியில வரலாம். இது என்னுடைய கருத்து.
சவுக்கு சங்கருடைய பார்வை என்ன, அவங்க தரப்பு என்ன சொல்றாங்க அப்படின்னா, எத்தனை வழக்குகளாக இருந்தாலும் கூட நேர்மையான முறையில் அந்த வழக்கை சந்திக்கிறதுக்கு தயாரா இருக்கும். குற்றம் என்று நிரூபிக்கப்பட்டால் நீதிமன்றம் சொல்லிடுச்சு அப்படின்னா அந்த தண்டனை ஏற்றுக்கொள்வதற்கும் தயாராக இருக்கிறோம். ஆனா எல்லாமே சட்ட ரீதியாக அணுகினால் நலம் அப்படின்றது தான் அவங்க தரப்பு வாதம்.
இல்லைங்க,
சட்ட ரீதியாகவே இது அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்கிறதா என்பதை தான் நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டியது இருக்கு.
இருங்க, நான் சொல்லிடுறேன். நீங்கள் சொன்னதுக்காக நான் ஒரு வழக்கறிஞர், எல்லா வழக்கும் இந்த மாதிரி தான் அணுகணும், வேற வழியே கிடையாது. வேற வழியை அணுகுனா யாருமே ஜெயிலுக்கு போக மாட்டாங்க, கைது நடவடிக்கை இல்லை. ஸோ நீதிமன்றத்துக்கு உட்பட்டு தான், நீதிமன்றம் தான் பிணை வழங்க முடியும். ஆனால் ஒவ்வொரு வழக்கிலும் ஒவ்வொரு விதமான சேலஞ்சஸ், ஒவ்வொரு விதமான எதிர்ப்புகள், எதிர்பார்ப்புகள், பல தரப்பு அம்புகள் வரும்போது வழக்கறிஞராக எங்களுக்கு பல சேலஞ்சஸ் இருக்குது. ஆனால் இந்த விஷயத்தில் அவர் வந்து இப்போ டார்கெட் பண்ணது அரசு, அரசு துறையில் காவல்துறை டைரக்ட் டைரக்டாக அட்டாக் பண்ணியிருக்காரு. அதுக்காக காவல்துறையில் இருக்கவங்க எல்லாம் அப்படியே கடவுளின் கடவுளின் அவதாரங்களும் அவரெல்லாம் சொல்லிட்டாருன்னு சொல்ல, சி எல்லா இடத்துலையும் கருப்பாடுகள் இருக்கிறது. அதை சொல்வதற்கும் அதை நாம் வந்து பேசுவதற்கும் நம்மளுக்கு அவர் கூட இருந்த இன்னொரு இன்னொரு ஆபத்தான விஷயம் நான் உங்களுக்கு பதிவு பண்ண மறந்துட்டேன், இப்போ சொல்கிறேன். ஆங்கர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, Redpix Felix ஜெரால்டை. இது ரொம்ப தப்பான ட்ரெண்ட். ஆனால் என்ன கேட்டிங்கன்னா ஃபெலிக்ஸ் ஜெரால்டை இப்போ ஆங்கரை நீங்கள் அரெஸ்ட் பண்ணீங்கன்னா அவர் தூண்டி விட்டாரு அதனால் அப்படின்னு சொல்கிறேன். எனக்கு
இப்படிப்பட்ட பதிலெல்லாம் அவர் சொல்றதுக்கு காரணம் அப்படிப்பட்ட கேள்வி முன்வைக்கப்பட்டது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு.
இல்லை இல்லை அது அது வந்து it is a very dangerous trend. இப்போ வந்து நாளைக்கு வந்து உங்களையும் அரெஸ்ட்
பத்திரிகை சுதந்திரத்துக்கான ஒரு ஆபத்து இருக்கு அப்படின்னு சொல்ற.
டெஃபினட்டாக இதில் வந்து இதில் அன்ஃபார்ச்சுனேட்லி பத்திரிகையாளருக்கு மத்தியில் ஒற்றுமை இல்லை.
இல்ல சட்டத்து சட்டம் என்ன சொல்லுது? பத்திரிகையாளரை கைது செஞ்சிருக்காங்க, நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, சட்டம் வந்து அவர் அவர் வந்து இந்த வழக்கில் வந்து தூண்டியிருக்காங்க. நீதிமன்றம் ஒன்று அவர் வந்து ஆன்டிசிபேட்டரி பெயில் முன்ஜாமீன் கோர்ற தாக்கல் பண்ணுறாரு. அதில் நீதிபதி மாண்புமிகு குமரேஷ் பாபு என்ன சொல்கிறாருன்னா, இந்த யூடியூப் சேனல்ஸ்லாம் வந்து எந்த விதமான ரெகுலேஷனும் கிடையாது, அவங்களுக்கு இது கிடையாது, இந்த ஆங்கர்லாம் ரொம்ப எல்லை மீறி பேசுகிறாங்கன்னு. எனக்கு அங்கே வந்து நீதிபதி சொன்ன கருத்துக்கு எனக்கு எனக்கு வந்து நான் ஏற்றுக்கொள்ள முடியாது அந்த கருத்தை. ஏன்னா புத்தாம் பொதுவாக எல்லா யூடியூப் சேனலும் இன்க்ளூடிங் IBC, இன்க்ளூடிங் விஓடி, அப்படி யாரும் சிலது நேர்மையாக பத்திரிகை சுதந்திரம், மக்கள் மன்றம், இந்த பா பார்வையாளர்கள், அது அதெல்லாம் கருத்தில் கொண்டு சொசைட்டியை மனதில் வைத்து நிறைய யூடியூப் சேனல்ஸ் நல்ல நோக்கத்தோடு, சமூக நோக்கத்தோடு பணியாற்றுறாங்க.
நல்ல நோக்கத்தோட, சமூக நோக்கத்தோட, சமூக நோக்கத்தோட
ஸோ அவங்களாம் வந்து இந்த ஆம்பிட்குள்ள கொண்டு வர்றது எனக்கு ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த கருத்தை நான் வந்து ஏற்றுக்கொள்ளவில்லை. அது அப்சர்வேஷன் தான், உத்தரவு கிடையாது. பட் இருந்தாலும் அந்த கருத்தை வந்து நாம் வந்து இதை பதிவு பண்ணுன்றதுக்காக நான் பதிவு பண்றேன்.
உத்தரவு கிடையாது. நல்லது. அதாவது வந்து கருத்து சுதந்திரம் எல்லோருக்கும் உண்டு, ஆனால் அது எல்லைக்குள் இருக்க வேண்டும் அப்படின்னு IBC Tamil மட்டுமில்லை ஒட்டுமொத்த ஊடகமும் நினைக்கிறது தான். அதே சமயத்துல எந்த ஒரு சூழலிலும் தனி மனித தாக்குதல் இருக்கக்கூடாது, மனித உரிமை மீறல் இருக்கக்கூடாது, அடக்குமுறை இருக்கக்கூடாது என்பதும் IBC Tamil போன்ற ஊடகங்களின் நோக்கம். நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க, நேரம் ஒதுக்கிட்டீங்க, மிக்க நன்றி.
நன்றி.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம் நேயர்களே. வணக்கம்.
This summer, meet the magical mermaid at V G P Marine Kingdom from April twelfth till May thirty-first, two thousand twenty-four.
VERANDA RACE banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
Legend Saravana ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியை ஆஃபர். சவரனுக்கு ஆயிரம் ரூபாய் தள்ளுபடி. இச்சலுகை மே பன்னிரண்டு வரை.